Paramasivan Fathima திரைப்படத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அச்சு ஊடக காட்சி ஊடக அன்பு உறவுகள் அனைவருக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள், கலைஞர்கள், அரங்கை நிறைத்து அமர்ந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். பாடல் வெளியீட்டு விழா என்றாலே இசையமைப்பாளர் தான் அதனுடைய நாயகன். ஒரு சிறு வயது, மிக நேர்த்தியாக இசை, அந்த இசையை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் பிறக்குது. நான் என்னுடைய தம்பி கார்வனன் கூட சொல்லிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்கிறார். அது குறிப்பாக அந்த திருமண விழாவில் நடக்கிற வந்திருக்க அந்த பாட்டும் சரி, சிவனடியார்கள் ஆடுகிற அந்த பாடலும் சரி, மிக செறிவாக அந்த பாட்டை தந்திருக்கிறார். அதுக்கப்புறம் கேட்டால் அவர் பின்னணி இசையுமே ரொம்ப திறம்பட செய்திருக்கிறதா சொன்னாங்க. அப்படி ஒரு இளம் வயதில் இவ்வளவு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞரை பார்ப்பது ரொம்ப வியப்பாகவும் பெருமையாகவும் இருக்குது. தம்பி தீபன் சக்கரவர்த்திக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். பாடலுக்கு மெட்டுக்கு எழுதுவது என்பது ஒரு எவ்வளவு கடினமானது என்பது தெரியும். அதில் என்னுடைய தம்பி ஏகாதேசி ரொம்ப இளம் வயதிலிருந்து நான் அறிவேன், என்னையும் அவன் அறிவான். கம்யூனிச இயக்கங்களில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்துகிற கலை இரவுகளில் தான் நான் என் தம்பி, என் தம்பியுடைய ஐக்கோ எல்லாரும் நாங்கள் இணைந்தோம். இணைத்தது ஒரு கொள்கை உறவு, அதை தாண்டி எங்களுக்கு இரத்த உறவு எல்லாம். தம்பி கார்வண்ணன் குறிப்பிட்டது மாதிரி ஏகாதேசி என்றாலே அந்த ஆத்தாவுன் சேல அந்த ஆகாயத்தை போல பாடலை யாரும் மறக்க முடியாது. அது இந்த தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுமைக்கும் போய் சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு காவிய படைப்பு தான் சொல்லணும். தாயினுடைய அன்பை அந்த சேலையை வச்சு அவன் சொல்லியிருக்கிற விதம் வந்து அவன் ஆகச்சிறந்த கவிஞன் என்பதை காட்டும். அதுக்கப்புறம் நிறைய திரைப்படத்தில் பாடல்கள் எழுதிட்டான். இந்த படத்தில் பாடல் எழுதியிருப்பது எனக்கு பெருமை, ரொம்ப மகிழ்ச்சி. அது என்னுடைய தம்பி கார்வன் படத்தில் வளர்ந்து வருகிற இளைய இசையமைப்பாளரோடு ஒளிப்பதிவாளர் என் தம்பி துரைமுருகன் தான் அந்த காணொலியை காட்டினார், அந்த முன்னோட்டத்தை. அது எடுத்தோன்னே கேட்டது, இது யார் ஒளிப்பதிவுன்னு. ஏன்னா எனக்கு தெரியுது அப்படின்னு. அது சுகுமாரனோன்னு அதான் நினைச்சேன் அப்படின்னு. அவனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப சாதாரண ஒளிப்பட கலைஞனாக தான் வந்தான். அப்புறம் சேர்ந்து மிக குறுகிய காலத்துக்குள்ள அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய திறமையை வளர்த்து சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டான். அவனுடைய கும்கி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வந்த மைனா, ரெண்டு படமும் மிகச்சிறப்பாக. கும்கியெல்லாம் வந்து ஒளிப்பதிவு வந்து அசாத்தியமாக செஞ்சிருப்பான். அது நிறைய ஆற்றலை வெளிப்படுத்தினா. அப்புறம் தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த அந்த மான் கராத்தே அந்த படத்திலேயே அவன் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் ஒளிப்பதிவு. இதுலேயே பார்த்துருப்பீங்க, அந்த அதிகாலை அந்த ஒளியை உள்வாங்கி அவன் பதிவு செஞ்ச விதம், அந்த சூரிய ஒளியை உள்வாங்கி பதிவு செஞ்ச விதமெல்லாம் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த காடுகளில் வயல்வெளிகளில் அவனுடைய கருவி பயணிச்சு போகிற இது அவ்வளவு தெளிவாக இருக்கும். அது பேசிய தொகுத்து வழங்கியவர்களோட சொன்னாங்க, அவர் சுருக்கமாக பேசிட்டாருன்னு. அவர் தான் மொத்தமாகவே தன்னுடைய ஒளிப்பதிவு கண்களால் பேசிட்டாப்ல. என்னுடைய தம்பி என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை. அவன் தம்பினா சும்மா தம்பி இல்லை, சொந்தமான தம்பி. அவனுடைய அண்ணனும் ஒளிப்பதிவாளர் தான். அவனும் நிழற்பட கலைஞனா, ஒளிப்பட கலைஞனா வந்து திரைப்பி மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வந்து பல படங்களை செஞ்சு என் தம்பி ஜீவனுடைய தம்பி தான் என் தம்பி சுகுமார் அவர்கள். இப்போ இதில் நடித்திருக்கிற கலைஞர்கள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி படங்களை கொடுத்தார். மண்ணுக்குள் வைரம்னா அவரே ஒரு மண்ணுக்குள் வைரம்தான். முதல் படத்தில் அவ்வளோ ஒரு துணிவோடு ஒரு கதையை தொடுவதற்கு ரொம்ப துணிச்சல் வேணும், துணிச்சல் வேணும். அதில் அது உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன உறவு என்னன்ட்டு. ஆனால் அவர் எங்கள் அப்பாவிடமிருந்து வெளியில் வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படம், உரையாடல், எல்லா கதாபாத்திரமெல்லாம். முதல் படத்திலே நடிகர் திலகத்தை இயக்குறதுன்னா அது சும்மா சாதாரண இது இல்லை. என்ன ஆமாம், எங்கள் அப்பா என்ன பாடுபடுவார் பசும்பொன்னில். முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது, நான் தான் அதுக்கு எழுத்தாளர். என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா வந்து உரையாடலை ஏற்றுக்க மாட்டார்ல. ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும். அங்கே நாற்காலியில் எங்கள் ஐயா என்னையே பார்த்துருப்பாரு. என் மேலே ரொம்ப அன்பு. என்னதான் ஐயா பிரச்சனை உனக்கு உங்கள் அப்பனுக்கு அப்படின்னா, இல்லைங்க நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போட்டுறேன், தூர தூர போட்டுறேன். என்ன நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன் எனக்கிட்ட சொல்லு, நான் டேக்கில் பேசிக்கிறேன்.
அவ சொல்லிடுவோம். காட்சி நடந்து வரல இந்த இடத்துல எங்கள் ஐயா எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏழை சொன்னோன்னே எங்கள் ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு இப்படி தேடுவோம். அப்புறம் நான் அந்த கூட்டத்தில் நிற்பேன், அப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கேட்பேன். ஏன்னா இதுதான் நீ சொன்னது வந்துச்சா அப்படின்னு, ஓகே அப்படின்னு. ஒரு 2-3 தடவை இது நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் அப்பா கவனிக்கல. ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்குறாரு யாரு அப்படின்னா, அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்தில் நான் உடனே சொன்ன இங்க என்ன நடக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் ஓட, எங்க ஐயா ஒரு பக்கம் ஓடி தெரிஞ்சு அவர் அது மாதிரி அவர்கிட்ட அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்துல இயக்கிறது என்பது சாதாரண அது ஒரு பெரிய வாய்ப்பு. மண்ணுக்குள் வைரம்னா வைரம் தான். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் எவ்வளோ வணிக படங்கள் எடுத்துட்டாங்க, பெரிய வெற்றி படங்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு படைப்பு அலிதில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் தேனப்பன் எவ்வளோ பெரிய படங்களை தயாரித்தாங்க. அவை தன்மையெல்லாம் எங்கள் அண்ணனுடைய தயாரிப்பு தான். இப்போ பார்த்தா எங்கள் அண்ணனை பார்க்கறதுன்னா நம்ம படங்களில் பார்த்துக்கிற வேண்டியது இருக்குது. இப்போ நடிக்க வந்துட்டாங்க. ஆனாலும் எங்கள் அண்ணனை வந்து அவர் குணத்திற்கும் அவர் படத்தில் நடிக்கிறது வில்லனா நடிக்கிறாரு, சகிக்க முடியல. எங்கள் அண்ணன் தான் வில்லனா எதுக்கு நடிக்கணும் அப்படின்ட்டு. அவ்வளவு நல்ல மனிதன் தேனப்பன். வந்து ஒரு சிறந்த தயாரிப்பாளர், சிறந்த நடிகர்களோட மிகச்சிறந்த நிர்வாகி. அதனாலதான் எங்கள் அண்ணன் கமலஹாசன் தான் அவரை கூடவே வச்சிருந்தாப்புல. அப்படிப்பட்ட ஒரு திறமையான ஒரு மனிதர் எங்கள் அண்ணன் தேனப்பன் அவர்கள். அதுக்கப்புறம் எங்கள் ஐயா மகன் தொகுப்பாளர் சொன்னாங்க, உங்களுடைய தமிழ் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு. தமிழ் கடலின் மகன் வந்து தமிழ் பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்க. எங்கள் அப்பா, நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அழைச்சா ஐயா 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 நல்லா இருங்கய்யா, நல்லா இருங்கய்யா, என்னங்கய்யா அப்படின்னு. ஒன்றும் இல்லை ஐயா, படிக்கணுமையா படிக்கணுமையா படிக்கணுமையா, வாழ்க தமிழுடன். எல்லாரும் நம்ம வணக்கம் ஹலோ இப்படி தானே அழைப்பு எடுப்போம். நான் அழைச்சோன்னே நான் தானே தெரிஞ்சிடும், வாழ்க தமிழுடன் சொல்லுங்கய்யா அப்படி பேசுவோம். அவ்வளவு ஒரு அன்பு. தமிழ் கடல்னா தமிழ் கடல் தான். ஒன்று சொல்கிறேன், நானும் எங்கள் ஐயா மைனும், நான் தம்பி படம் இயக்குறேன். நாங்கள் எல்லாம் ஒன்றா பணி செய்கிறோம். அதில் கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்துக்கிட்ட பாடல் வாங்க போகிறோம் ரெண்டு பேரும் இல்லையா ஐயா? அப்போ இங்கே இருக்குது ட்ரஸ்ட்புரத்தில். அங்கே போய் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஐயாவோட பையன் அப்படின்னு. உட்காருங்க உட்காருங்கன்னு பேசிட்டு ஐயா சொன்னது ஞாபகம் இருக்குது வைரமுத்து அவர்கள், தம்பி கம்பன் கூட அவன் எழுதின காப்பியத்தில் கொஞ்சம் வரியை மறந்தாலும் மறந்திருப்பான், ஆனால் அப்பா மறந்திருக்க மாட்டார் அப்படின்னு இல்லையா? அவ்வளோ பெரிய அறிஞன் அவரு. தமிழ் கடல்னா சும்மா இல்லை. அப்படி ஒரு பேரறிஞருடைய பெரிய தமிழ் பொக்கிஷத்தினுடைய மகன், எங்களுடைய ஐயா மகன். எனக்கு எப்பவும் எங்கள் ஐயா மகன், அவருக்கு எப்பவும் நான் அராஜகம் தான். அதெல்லாம் அதுக்கப்புறம் சொல்லணும்னா எங்கள் அண்ணன் MS Bhaskar சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான், இவன்லாம் ஏன்டா நடிக்க வந்தான்னு சில பேரை தோணும், எங்கள் அண்ணன் ஏன் இவ்வளவு நாள் நடிக்க வரலைன்னு தோணும். ஒரு பின்னணி கலைஞனாவே இருந்து திரைமறைவிலே தன் குரலாலேயே பல பேருக்கு நடிப்புக்கு உயிர் ஊட்டிய ஒரு மாபெரும் கலைஞன். ஒரு காலம் அவரை கைவிடாம கொண்டாந்து நம்ம முன்னாடி நிறுத்திடுச்சு. எந்த கதாபாத்திரம்னாலும் ஆகச்சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு தமிழ் திரையுலகில் எங்கள் அண்ணனுக்கு தான் இருக்கு. அது பல படங்களை சொல்லலாம். அது சிறிய கதாபாத்திரம் பெருசு அப்படிலாம் கிடையாது, அது ஒரு தவம். என் தம்பி சொல்லும்போது சிவாஜி மாதிரின்னு எங்கள் அண்ணன் கூச்சப்பட்டார். நாங்கள் உங்களை சிவாஜியைன்னு சொல்லலை, அது மாதிரின்னா மாதிரின்னு எப்படின்னா அந்த ஈடுபாடு. உதாரணமா இப்போ எங்கள் ஐயா சொல்றேன், எங்கள் ஐயாவுக்கு பசும்பொன் படத்தில் நடிக்கும்போது அண்ணன் சிவகுமார உங்களுக்கு தெரியும், அது ஒரு பிசாசு. ராதிகா அம்மையார தெரியும், அவங்க ஒரு பிசாசு. எல்லாருமே மிகச்சிறந்த கலைஞர்கள், அந்த திரையை வந்து உயிரா நேசிக்கிற ஒரு கலைஞர்கள். இது எங்க அப்பா, அப்ப கண்ணன் ஐயா ஒளிப்பதிவு எல்லாம். இப்ப இவங்க என்னன்னா எப்ப படப்பிடிப்புனாலும் அதிகாலையில ஒரு 5 மணி, அதிகாலையில ஒரு 4 மணி அப்படி அப்படி வச்சா இங்க இருந்து வண்டி போய் நாங்கெல்லாம் நிற்கும் போது ஒரு நாற்காலியை போட்டு ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கோம். அது யாருன்னா எங்க ஐயா நடிகர் திலகம் அவர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. தினம் கூச்சப்படுவாங்க, என்னடா நம்ம இவ்வளவு முன்னாடி வந்தோம், அதுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்காருடா அப்படின்னு நினைச்சு இவங்க எல்லாம் கூடி பேசுறாங்க. நாளைக்கு எப்படியாவது நம்ம சீக்கிரம் அவருக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமா அதுக்கு முன்னாடி வந்துடணும்ட்டு. புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் பேசி வச்சு வரும்போது அதே மாதிரி முன்னாடி நாற்காலி போட்டு உட்காந்துருக்காப்புல. என்னடே அயோக்கிய பிள்ளைகளா, எனக்கு முன்னாடி நீங்க வந்துருவீங்களா அப்படின்னு. அந்த இதுல இத்தனை படம் நடிச்சோம், அந்த ஈடுபாடு, அந்த முனைப்பு, அந்த ஆர்வம் ஒரு துளியும் குறையாத ஒரு மகனை நம்ம பார்க்கவே முடியாது திரையுலகில். அது மாதிரி இப்ப எங்க அண்ணனுக்கு என்னன்னா, எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த அர்ப்பணிப்பு முழுக்க உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்தின் தன்மையோடு இணைந்து வெளிப்படுத்துகிற ஆற்றல் இன்றைய தலைமுறையில் எங்க அண்ணன் MS பாஸ்கருக்கு இணையா யாரும் இல்லை. அது சின்ன இப்ப நீங்க அண்மையில இப்ப ஓடிக்கொண்டிருக்கிற டூரிஸ்ட் ஃபேமிலி அந்த படத்தை பார்த்தீங்கன்னா கூட அவ அந்த அந்த பையனை தம்பி சசியை வந்து இவர் கொடுமைப்படுத்துறாருங்கும் போது நம்ம கோமா வரும். அவ வந்து நிற்கும் போது அவன் நான் கேரளா மலையாளின்னு சொன்னது இல்லை, நான் ஈழத்துல இலங்கையிலேருந்து வந்திருக்கேன், ஈழ தமிழன்னு சாவி எப்படி போட்டு வண்டிடு சேவ் பண்ண போகணும் அப்படின்னு வரல. அது வந்து இங்கிலீஷ் நடிகை, என்ன இங்கிலீஷ் நடிகை, எங்க அண்ணன் கருப்பா போயிட்டானே ஒழிய அவன் இங்கிலீஷ் நடிகன் எல்லாம் பெரிய நடிகை, மிகப்பெரிய கலைஞன். அவனுக்கு ஒரு வரம் வந்திருப்பாருங்க, தாத்தா காமராஜுக்கு குரல் பதிவு கொடுத்த கலைஞர். அது எவ்வளவு பெரிய இது, எப்படி சொல்லுவார்.
இதெல்லாம் இன்னும் எனக்கு நான் ஒரு தாய் வந்து குழந்தையோட வந்து, ஐயா என் புருஷன் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சா, ஏன் பிடிச்சிட்டு போனாங்க, சும்மா பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களே, இல்லையா சாராயம் தானே பாத்தியா, சாராயம் தானே ஐயா என் குடும்பம் கடுமா அதுனா சே போ போ போ. அதெல்லாம் கொலகார பையன் கொலை பண்ணா அவனை மன்னிக்கலாம், ஒரு குடும்பம் தான் போகும், சாராயம் வச்சா தான் ஊரே நாசமாகி போயிடும், போப்பா உடனே மன்னிக்க முடியாது அப்படிம்பாரு. அதெல்லாம் அது அந்த அவர் என்ன உடல் மொழியில நடிச்சாரோ அதே அளவுக்கு தன்னுடைய குரல் வளத்தால குரல் நடிப்புல போய் பொருத்தி பேசுறதுங்கிறது குரல் கலைஞர்கள்ங்கிறது சாதாரணம் கிடையாது, சாதாரணம் கிடையாது. அப்படி எண்ணற்ற படங்களுக்கு உயிர் கொடுத்த மகன் இன்னைக்கு திரையில நம்ம பார்க்குறோம். நானும் எங்கள் ஐயா மேனும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு. அது அவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு கலைஞன் MS Bhaskaran தான். அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார். அது என் தம்பியோட இயக்கத்தில். இப்போ என்கிட்ட கேட்குறாரு, நீ ஏன்டா எனக்கு வாய்ப்பே கொடுக்கல, நான் படம் எடுக்கிற நிலைமையிலையான்னா இருக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி விமல், நாங்கள் அவனை கதாநாயகனாக பார்க்கறது இல்லை. எங்கள் குடும்பத்தில் ஒரு இளைய தம்பி அவன். எங்களுக்கு எல்லாருக்கும் அப்படித்தான். அவன் மேலே நாங்கள் எல்லாரும் பேரன்பு வச்சுருப்போம். எந்த எங்கள் குடும்பங்கள் இருக்கிற எல்லா நிகழ்வுலையும் அவன் இருப்பான். அப்படி செல்ல தம்பி அவர். அவனுடைய வெற்றி அவனுடைய வளர்ச்சியில் எங்களுக்கெல்லாம் பெரும் ஆர்வமும் பெரும் மகிழ்ச்சியும் இருக்குது. இன்னும் அவனுக்கு களவாணி மாதிரி படம் வரணும், இருந்தாலும் அவனுக்கு வாகை சூடவா மாதிரி படம் நிறையா வரணுங்கிறத என்னுடைய இது. அந்த படத்தில் என் தம்பி சற்குணமும் இன்னும் அவனுக்கும் அந்த மாதிரி ஒரு படம் வரணும், என் தம்பி விமலுக்கும். அவ்வளவு சிறந்த ஒரு படம் அது. பல விருதுகளை எல்லாம் வென்றது. ஒரு வாழ்வியலை அந்த வறண்ட நிலப்பகுதியில் வாழ்கிற செங்கல் காலவாயில் இருக்கிற அந்த மக்கள், அந்த பிள்ளைகளின் கல்வி எவ்வளோ சிறந்த படைப்பில் நடித்து அந்த தம்பி இதில் கதாநாயகன் நடிச்சிருக்கிறார். சாயா அவங்க எங்கள் அண்ணன் பொண்ணு, அவங்க மறந்துருப்பாங்க. ஒரு தடவை எங்கள் அண்ணன் மகள் நடிச்சுக்கிட்டு இருக்காவா, அறிமுகப்படுத்தினார் யார் கண்ணன். நாங்கள்லாம் ஒரே குடும்பம். அதில் நம்ம வீட்டு பொண்ணு நம்ம படத்தில் நடிச்சிருக்கிறது பெருமை. அடுத்து சேஷ் சாஸ்விதா அவங்க கேட்டே அவங்க பேர் கனிமொழின்னாங்க. அவங்க இப்போ சேசுவாதான் ஏதோ பேரை மாற்றி வச்சுருக்காங்க. தமிழ் எப்படி அழியுதுன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் கனிமொழின்னு ஒரு பேரை மாற்றி வைக்கிறது அப்படிதான். என்ன பண்ணுறது, ரெயின்போன்னு ரெயின்போன்லேயே தமிழில் எழுதுங்கன்னு சொல்கிற நிலைமையில இல்லை. அதெல்லாம் நம்ம மொழியில பேர் வச்சுக்கிறது கூச்சப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் நல்ல பேர், அதெல்லாம் உங்கள் பேர் கனிமொழி அவர்கள். அடுத்து என்னுடைய தம்பி குல் சுரேஷ், என் மண்ணுக்காரன், என் மேலே பெரிய பாசம் கொண்டவன். என்ன மனசில் பட்டதை கூச்சமில்லாமல் பேசுவான். அது மற்றவங்களுக்கு வெறுப்பாக இருக்கு. இப்போ என்னையெல்லாம் பார்த்தா சில பேருக்கு அருவருப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, என்னத்தையோ பேசி கிடக்குறாப்புல இந்த ஆள் அப்படின்னு. அது மாதிரி தான் அது. அது அவனுடைய இயல்பு, அவனுடைய இயல்பு. அவனுக்குள்ள நல்ல ஒரு மனிதன் இருக்கான், நல்ல மனிதாபிமானம் இருக்கு. இரு இரு உட்காரு. சிவன் கைகட்டி நின்னா சரியா இல்லை.
என் பாட்டன் ஆதி பெரும்பாட்டன் கை கட்டுறது சரியா இருக்காது. அதுக்கப்புறம் விஆர் அவர், விமல் அவர், நீங்கள் நல்லா வரணும், நல்ல உடலை நல்லா பேண்டுறீங்க, உங்களுக்கு பாராட்டு. நீங்கள் அதை தொடர்ச்சியாக செய்யுங்க. இன்றில் என்றாவது சரியான வாய்ப்பு வந்துடும். என் தம்பி அருண் விஜய் தெரியுமா, ஒய்எம்சியில் நாங்கள்லாம் பயிற்சி எடுப்போம். அப்போ அவன் நல்லா உடலை வச்சிருப்பான், வாய்ப்பு சரியாக வரலை. நான் சொன்னேன், நீ இதை மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டே இரு, ஒரு நாள் நீ சரியான இடத்துக்கு வந்து வென்றுவாங்க. அதே மாதிரி அவனுக்கு படம் வந்து அடிச்சிட்டான். தடயம் அந்த படங்கள்லாம் வந்து குற்றம் 23லாம் அடிச்சிட்டான். அதனால அதை மட்டும் சரியாகுங்க. உங்களுக்கு ஒரு சான்று உட்காருங்க சார். எனக்கு எங்கள் அண்ணன் சரத்குமார் நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன், நாங்கள் ரொம்ப நெருக்கம். விண்ணூர்தி நிலையத்தில் சந்தித்தோம். இப்போ பொன்னியின் செல்வன் வெளியாயிடுச்சு. உனக்கு உனக்கு இந்த வயசுல ஐஸ்வர்யா ராய் ஜோடி கேட்குது அப்படின்னு உனக்கு பொறாமேடா பொறாமேடா. அவர் சார், டே உடலை நல்லா வச்சுக்கிட்டா எந்த வயசுலையும் சாதிக்கலாம்டாங்கிறல. அதை தான் எல்லாருக்கும் சொல்றேன், நம்பிக்கையோடு இருங்க, சாதிக்கலாம். அப்புறம் எல்லாரையும் சொல்லிட்டேன். தம்பி பூவன் படத்தொகுப்பாளர், அதுக்கப்புறம் அம்மா ஆதிரா அவர்கள், அவங்க எங்கள் ஊர் பொண்ணவங்க பாண்டிச்செல்வி. அவங்கள வந்து இன்னைக்கு பார்த்தாலும் அந்த மருது படத்தில் ரெண்டு கையிலையும் கம்பெடுத்து சுத்துறதா இந்த காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப அருமையான பெண்மணி. நமக்கு தமிழ் திரையுலக கிடைச்ச ஒரு இயல்பான முகம், இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறமையான கலைஞர் அவங்க. அவங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். எல்லாரையும் சொல்லிட்டு நினைக்கிறேன். என் தம்பி சுகுமார் இருக்கான். அவ திரையுலகத்தை தாண்டி நடிப்பு, இதை தாண்டி என் மேல் அன்பு கொண்ட ஒருத்தன். அவனுக்கு மொழி இனப்பற்று அதிகம். காதல் படத்துல இருந்தே தம்பி சுகு எனக்கு தெரியும். அப்புறம் மகேந்திரன் சிறந்த கலைஞன். அவனுக்கு வாய்ப்பு சரியா அமையல. அவன் நடித்த சல்லியர்னு படம் இருக்குது, சல்லியர்கள், அதில் அவன் தான் கதாநாயகன். மிகச்சிறப்பாக நடிச்சிருப்பான். இருக்கான்னா போயிட்டான். மகேந்திரன் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பான். ஒரு போராளியாக வந்திருப்பான் அவன். அவர் இரு காலம் இருக்கு, எங்கே போயிருப்பது. நல்ல திறமையான கலைஞன். அப்புறம் என் தம்பி துரைமுருகன் சரி, அவன் சமூக பற்றாளர், சமூக ஆர்வலர். ஆமாம், என் தம்பி கிடாரி அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அது காலையில் கிடாரி மாடுகள் நாங்கள் சொல்லுவோம். அது ஒரு திமிரு எடுத்த தெனவு எடுத்ததை அதை சொல்லுவோம். அது கிடாரி படத்தில் ரொம்ப அருமையான இது கையாண்டிருக்கு. குறிப்பாக எங்கள் அண்ணன் வேல ராமமூர்த்தியுடைய கதாபாத்திரம் எனக்கு இன்னும் மனசில் இருக்கு. தம்பி பிரசாத் முருகேசன் அவர்கள். அதை நாங்கள்லாம் அந்த படத்தை பார்த்து யார் இயக்குனர் யார் இயக்குனர்னு நான் எங்கள் ஐயா மேனும் பேசி பார்ப்பேன். மத்தகம் பார்த்துட்டு தான் கேட்டேன், ஐயா மேனே யார் ஐயா மேனே இவ்வளவு சிறப்பாக இருக்கு, எங்க கிடாரி பட இயக்குனர் தானோன்னா. அதுக்கப்புறம் நானே அழைச்சி பேசி வாழ்த்தினேன். ரொம்ப திறம்பட்ட அவனுக்கு என் மேலே அன்பு இருக்கு இல்லையோ, அவனுடைய மகனுக்கு என் மேலே பேரன்பு பிடிப்போம். என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்காருனாங்க. நான் அவனை சந்திக்கணும். இது எல்லாரையும் சொல்லிட்டேன். என்னுடைய தம்பி கார்வண்ணனை பற்றி உங்களுக்கு சொல்லணும்.